வணக்கம் நேயர்களே. தங்கத்தோட விலையில ஒரு பெரிய மாற்றம் இல்லை. அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படிங்கிறது ஒரு மாதிரி ஈவனா இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல ரஷ்யா கோல்டை விற்கிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி மாஸ்கோ டைம்ஸ் மாதிரியான ரஷ்யன் மீடியால வந்ததை பார்க்க முடிஞ்சது. ராய்டர்ஸ்மே இந்த மாதிரி கோல்டை வந்து மார்க்கெட் ஆப்ரேஷன்ஸ், அதாவது இன்டர்னல் மார்க்கெட் ஆப்ரேஷன்ஸ் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க ரஷ்யால அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருந்தது. ஸோ இதனால கோல்டோட பிரைஸ் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா? இனி அடுத்தது என்ன ஆகும்? ஆனந்த் சார் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ரஷ்யா வந்து கோல்டை விற்கிறாங்க, it is confirmed. அதாவது ரஷ்யன் மீடியா போட்டிருந்தது, it is confirmed central bank is selling gold.
First உனக்கு நான் பேப்பரை படித்து காமிச்சேன். முதல்ல ராய்டர்ஸை படிக்க கற்றுக்குங்க. மார்க்கெட் ஆப்ரேஷன்ஸ்னால்
Market operations Reuters தான் சொல்றாங்க.
அந்த ராய்டர்ஸ் தான் இம்பார்ட்டண்ட்டு. ரஷ்யா இப்போ சொல்கிறதெல்லாம் நீங்கள் க காமஃப்ளாஜ், அதெல்லாம் நீ நம்ப முடியாது.
ம்.
ராய்டர்ஸில் என்ன இருக்குது, ப்ளூம்பர்கில் என்ன இருக்குதுன்னு எடுத்துன்னு வா.
ம்.
You want to trade, trade on pakka information.
ம்.
Market operations, buying and selling gold.
ம்.
என்னது? பையிங் அண்ட் செல்லிங் கோல்டு, ரைட்டா? Russia also manu mines gold and does not export.
ஆமாம். ம்.
So very difficult to find out what Russia is doing, what China is doing. அதாவது சைனா என்ன பண்ணுறது, ரஷ்யா என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறது ரொம்ப கஷ்டம். Buying and selling gold.
ம்.
First நீங்கள்லாம் சொன்னது என்னென்னா பட்ஜெட் டெபிசிட் டெபிசிட் ப்ராப்ளம்னு.
ஆமா, அப்படிதான் வந்து மாஸ்கோ டைம்ஸ்ல சொல்லியிருந்தாங்க.
அந்த அதே அது வளருது. ஏன்னா இப்போ என் ஊரில் எனக்கு ரூபாவில் டெபிசிட் இருந்தால் நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா நோட் அடிப்பாங்க.
ம். ம்.
இப்போ அமெரிக்கா நோட் அடிக்கிறது, இந்தியா நோட் அடிக்கிற மாதிரி ரஷ்யாவும் ரூபலும் நோட் அடிப்பான். ரூபல் நோட் அடித்தா என்ன ஆகும்னா இன்ஃப்ளேஷன் ஏறும்.
ம்.
இன்ஃப்ளேஷன் ஏறுனா இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறும்.
ம்.
அதுக்கும் ஃபாரின் எக்ஸ்சேஞ்சுக்கும் சம்மந்தமே கிடையாது. அதுக்கும் கோல்டுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ம்.
அதனால் பட்ஜெட் டெபிசிட்னால கோல்டு ஏறிது அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்கனாமிக்ஸில் புரிதல் இல்லை அப்படின்னு அர்த்தம்.
ம்.
ரெண்டாவது பாயிண்ட்டு, எப்போ கோல்டை விற்பான் அப்படின்னா அவன் கச்சா எண்ணெய் விற்க முடியாமல் ஒரே ப்ராப்ளம் ஆகி அவனுக்கு ஃபாரெக்ஸ் பற்றாக்குறை வந்ததுனா தான் அவன் விற்பான்.
ம். ஓகே. ம்.
ஃபாரெக்ஸ் பற்றாக்குறைன்னா டாலர் பற்றாக்குறை வந்தால் தான் விற்பான்.
ஆ. ம்.
இன்றைக்கி இது வரைக்கும் அவனுக்கு டாலர் பற்றாக்குறை வரல. இன்றைக்கும் ரஷ்யன் ஆயில் விற்றுன்னு இருக்காங்க.
ஆமா. ம்.
இங்கே அங்கே சாங்ஷன் ஆனாலும் ரஷ்யன் ஆயில் வெளில வந்துட்டுருக்கு.
ம்.
ஏன்னா யூரோப்புக்கே ரஷ்யன் ஆயில், ரஷ்யன் கேஸ் தேவை.
ம்.
இல்லாட்டா விலைவாசி ஏறிடும், அவங்க அரசாங்கத்துலேருந்து விழுந்துருவாங்க. ஸோ அதனால் இப்போதைக்கு அவன் அவன் மெயின்லி கமாடிட்டி எக்ஸ்போர்ட்டர்.
ம்.
அவனோட கமாடிட்டி எக்ஸ்போர்ட் ஆகிட்டே இருக்குது. And America is not serious about fighting this war. Trump Nobel prize எப்படியாவது வாங்கணுங்கிற அறிவில் நீ யுக்ரைனே எழுதி கொடுனாலும் எழுதி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார் அவர்.
ம்.
அதனால் ரஷ்யா மேலே ப்ரெஷர் இருக்குது, ரஷ்யா வித்துடுச்சு அப்படின்னு நம்பினீங்கன்னா நீங்கள் ஏமாந்து போகிறீங்க.
ஓகே.
அவனோட லாங் டேர்ம் கோலே வந்து டாலரை காலி பண்ணணும்னு.
ம்.
டாலரை காலி பண்ணணுன்னா கோல்டால் தான் முடியும். அதனால் டெஸ்பரேட்டாக அவன் கோல்டு விற்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஓகே.
நம்ம கிளச்சிங் அட் ஸ்ட்ராஸ். ப்ளஸ் ஒரு கமாடிட்டி ப்ரைஸ் வந்து ஒரு ரெண்டு வருஷத்தில் ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் ஏறி இருக்கு.
ம்.
அறுபது பர்சன்ட் ஏறிட்டுனா it has to take a breather.
ம். ஒரு ஒரு
ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் இப்போ உசைன் போல்ட் ஓடினான்னா பத்து நிமிஷம் இப்போ படுத்து கிடப்பான்.
ம். ம்.
அதோட என்டையர் ஐயாயிரம் வருஷம் ஹிஸ்ட்ரியிலேயே ரெண்டு வாட்டி தான் இது மாதிரி ஏறி இருக்கு. ஸோ அது வந்து hundred meters in nine seconds ஓடின மாதிரி இது.
ம்.
ஸோ அதுக்கு வந்து மூச்சு எடுக்கும். அடுத்த ஆறு மாதம் அது படுத்துருக்கும், ரெஸ்ட் எடுத்துக்கும்.
ம்.
நீ ரெஸ்ட்டே எடுக்கக்கூடாது, ஓடிண்டே இருக்குன்னா அது ஓடிண்டே இருக்காது.
ம்.
Because இப்போ கிரிப்டோவில் ஹெவி லாஸ்.
ஆமா. ம்.
கிரிப்டோவில் வந்து நூற்றி இருபத்தி ஆறு இருந்தது, எண்பத்தி மூணு எண்பத்தி நாலுக்கு வந்திருக்கு. லட்ச That is one lakh twenty six ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் டாலர்லேருந்து எண்பத்தி மூணாயிரம் எண்பத்தி ரெண்டாயிரம் டாலருக்கு வந்துருச்சு.
ஆ தௌசண்ட்க்கு வந்திருக்கு. One lakh twenty six thousand டாலர்ஸ்ல இருந்து. ம்.
இது மெயின் கிரிப்டோ. பல கிரிப்டோ காணாமல் போயிடுச்சு.
ம்.
அப்போ இங்கே லாஸ் பண்ணவன்னா ப்ராஃபிட்டில் இருக்கிறத ஏதாவது விற்று தான் இதை அட்ஜஸ்ட் பண்ணுவான்.
ம்.
ஸோ அதனால் எங்கெல்லாம் ப்ராப்ளம் வந்துச்சு, டாலரில் இருக்கிற கோல்டில் இருக்கிற ப்ராஃபிட்டை விற்பாங்க.
ம்.
அதனால் ரஷ்யா விற்றுது, அமெரிக்கா விற்றுதுன்னா அர்த்தம் கிடையாது. இப்போ என்விடியாவுக்கு ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
ம்.
பாபா கவுண்டிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஏன்னா ஆல்ஃபபெட்டு இறக்க போகிறோம். ஆல்ரெடி மெட்டாக்கு இறக்கிட்டான்,
ம். ம்.
மெட்டாக்கு இறக்கிட்டான் ரைட்டா. சைனாக்காரன் சீப் சிப் பண்ணிகிட்டு இருக்கிறான்.
ம்.
ஸோ பாபா கவுண்டிங் ஸ்டார்ட் ரைட்டா. இப்போ என்விடியாவில் லாஸ் பண்ணுறவன்னா கோல்டை விற்று அதை தூக்கி போட்டான்னா ஒன்றா அது சைனானால போயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடாது.
Okay.
Ninety percent of the market வந்து ட்ரேடிங் மார்க்கெட்டு.
ம்.
நைன்ட்டி பர்சன்ட் வந்து ட்ரேடிங் மார்க்கெட்டு. இன்றைக்கி வாங்கி நாளைக்கு விற்பான், ஃபியூச்சர்ஸு இன்றைக்கி விற்பான், நாளைக்கு வாங்குவான்.
வாங்குறது, விக்கிறது, வாங்
பத்து பர்சன்ட் தான் கேஷ் மார்க்கெட்டு.
வாங்கி அப்படியே வச்சிடுறது.
வாங்கி உள்ளே வைக்கிறவன் பத்து பர்சன்ட் தான். இந்த நைன்ட்டி பர்சன்ட் இருக்கிறவன் எங்கே ப்ராஃபிட் இருக்கோ அந்த ப்ராஃபிட்டை எடுக்கிறது தான் பார்ப்பான். அந்த சமயத்தில் இப்போ எண்ணில் வந்து இன்றைக்கி வந்து அவர் ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் கொடுத்துருக்காங்க.
ம்.
தாராளமாக செலவு பண்ண போகிறாங்க. அங்கே விலைவாசி ஏறப்போகுது. அது வந்து அமெரிக்காவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அமெரிக்காவில் ட்ரம்ப் ஸ்டிமுலஸ் செக் தரேங்கிறான்.
ஆமா. டூ தௌசண்ட் டாலர்ஸ் குடுக்குறேன்.
ஆ அது ஆல்ரெடி வந்து அவங்க ஊர் ப்ராப்ளம்ல இருக்குது. அவங்க ஊர்லேயே விலைவாசி பயங்கரமாக ஏறிட்டுருக்கு. அவனும் ரெண்டாயிரம் பணம் வந்து டெப் பட்ஜெட் டெபிசிட் ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட்டில் இருக்குது.
ம்.
இன்னும் டெபிசிட் ஏறும். இன்னும் டெபிசிட் ஏறிச்சுன்னா டாலர் எகுறும். ஸோ கோல்டுக்கு நம்ம போட்ட ஃபண்டமெண்டல் கேஸ் இருக்குது.
ம்.
ஆனால் நீ வந்து எவ்ரிடே நூறுரூவா இரநூறுவா ஏறிட்டு இருந்ததுன்னா, ஒரு நாளைக்கு நூறுரூவா ஏறிச்சுன்னா ஒரு வருஷத்துக்குள்ளே எவ்வளோ ஏறணும்? நீயே சொல்லு.
நீங்க சொன்ன நீங்க சொ
பத்து ரூபா ஒரு நாளைக்கு ஏறினாலே நாலாயிரரூவா ஏறணும், உன்னால் தாங்க முடியாது. ஒரு நாளைக்கு நூறுரூவா ஏறிடுச்சுன்னா கோல்டு நாற்பதாயிரரூவா ஏறணும்.
ம். வருஷத்துக்கு.
ஆ ஸோ உன்னோட எக்ஸ்பெக்டேஷனே அன்ரியல்.
ம்.
உன்னோட எக்ஸ்பெக்டேஷனே ஏன்னா லாஸ்ட் இயர் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்தால் இந்த வாட்டி ஃபிஃப்டி பர்சன்ட் வரணும்னு அது ரெஸ்ட் எடுக்கும்.
அன்ரியல். எஸ். ம்.
அதை ரெஸ்ட் எடுக்கவே விட மாட்டேன். நான் வந்து இன்றைக்கே ஏறணும், நாளைக்கு ஏற்றா, இப்போ ஏறிச்சா, இங்கே ஏறிச்சா, அங்கே ஏறிச்சான்னு பார்த்துட்டு இருந்தேன்னா உன்ன மாதிரி முட்டாள் கிடையாது.
ம்.
புரியுதா? நான் சொன்னது மூவாயிரத்து அறநூறுலேருந்து பத்தாயிரம் வந்துடுச்சா?
வந்துருச்சு சார்.
அங்கேருந்து ஒரு நூறு பதினஞ்சு பர்சன்ட் ஏறிடுச்சா?
ஆமா.
இன்றைக்கி நீ மேக்கிங் சார்ஜ் ஜிஎஸ்டிலாம் போட்டால் பதிமூணாயிரத்து ஐநூறு கம்மியாக வாங்க முடியாது.
முடியாது. கரெக்ட் தான். ம்.
நான் சொன்ன விலையிலேருந்து மூவாயிரத்து ஐநூறுரூவா ஏறிடுச்சு.
நீங்க மூவாயிரத்து ஐநூறுல சொன்னீங்க. இப்ப பதிமூணாயிரத்து ஐநூறு, பத்தாயிரம் ரூபாய் ஏறி இருக்கு.
நான் பத்தாயிரம் நான் சொன்ன பத்தாயிரம் ரூபா டார்கெட்லேருந்து மூவாயிரத்து ஐநூறு.
மூவாயிரத்து ஆமா. ம்.
ஸோ நீ வந்து ரோட்டில் போகிறவன் சொல்கிறதெல்லாம் கேட்டு வந்து என்கிட்ட சொன்னேன்னு வை. பஸ் ஒரு கமாடிட்டி கேமுங்கிறது is a long term game.
ம்.
ஒரு எப்போதுமே ஒன்று, நான் ஒரு பாலிசியை மாற்றணும், ஒரு கம்பெனியில் காசு போடணும், இதெல்லாம் வந்து ஒரு பத்து வருஷ game. Money is made by waiting. பணம் சம்பாதிக்கணும்னா உனக்கு வெயிட் பண்ண தெரியணும். இன்றைக்கி போட்டு நாளைக்கு காசு எடுக்கணும்னா இந்த கேமுக்கெல்லாம் நீங்கள் வரவே வராதிங்க.
ம்.
என்ன நடக்கிறது உலகத்தில், எப்படி மூவ் ஆகிட்டுருக்கு, என்ன மாறுது? இப்போ ட்ரம்ப் தோக்கத்துக்கு அறிகுறி இருக்குது. அப்படின்னா இப்போ ஒரு சென்சிபிள் பிரசிடென்ட் வந்தான்னா அமெரிக்காவில் கேமே மாறிடும்.
ம்.
ஆல்ரெடி அமெரிக்காவில் ரிப்பப்ளிகன்ஸ் வந்து அவன் லேம் டக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. லேம் டக்னா இனிமேல் அவன் அவ்வளோதான், ஒன்றரை வருஷம் அவன் எடுத்தாலும் யாரும் சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க, மதிப்பு போயிடும்.
முடிவு அவர் எடுக்க மாட்டாரு. இல்ல அதுக்கு மதிப்பில்ல. மதிப்பில்ல. ஆ.
இப்போ எலெக்ஷன் தோத்துட்டான், இந்த மிட் டேர்ம் எலெக்ஷன் தோத்தானா அவன் டம்மி.
ம். ம். பிரசிடென்ட்.
அவன் சொன்னதை யாருமே சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க.
ஓகே.
இவன் தான் மெயின் பிளேயர். இங்கிலாண்டில் வந்த ரியல் ப்ராப்ளம் யூரோப்பில் தான். இப்போ மூணு ஊரில் ப்ராப்ளம்.
ம்.
ஜெர்மனியில் ஃபார் ரைட் வரும், ஹாலண்டில் ஆல்ரெடி ஃபார் ரைட் வந்துடுச்சு, ஃப்ரான்ஸில் வந்து லாப்பான் வின் பண்ணாங்கன்னா it's hard far right. இங்கிலாண்டில் வந்து நியல் நிஜல் ஃபார்ஜ்னு ஒருத்தன் ஜெயிக்க போகிறான். இதெல்லாம் ட்ரெண்டு கண்டினியூ ஆகுமா? இதெல்லாம் பார்த்தா நம்ம கோல்டை சொல்ல முடியும்.
ம்.
ரைட்டா? இவ்வளோ ட்ரெண்டு பாசிட்டிவாக இருக்கும்போது பூட்டின்கிட்ட சரண்டர் ஆகிறேன்னு ட்ரம்ப் சொல்கிற வரைக்கும் அந்த நோபலை எப்படியாவது எங்களுக்கு கொடுத்துருங்கப்பா அப்படின்னு சொல்கிற லெவலில் இருக்கிற வரைக்கும் உனக்கு கோல்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கும்.
அவருடைய டோட்டல் டார்கெட்டே அந்த நோபல் பிரைஸ்ல தான் இருந்தது.
ஆமாம், இல்லை அடுத்த வருஷம் வருஷத்துக்கு வருஷம் நோபல் இருக்குல்ல.
அண்ட் அதுவும் போயிடுச்சு இப்போ. ஆ, ஆ. ஆ.
ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா,
ம்.
You should be willing to see the big picture.
ம்.
Big கோல்டுக்கு ரியல் ப்ராப்ளம் எப்படின்னா, அவன் பால் மாதிரி ஒருத்தனை கொண்டு வந்து, அந்த பால் வோல்கர் மாதிரி ஒருத்தனை கொண்டு வந்து அவன் அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை டுவெண்ட்டி பர்சன்ட் ஆக்கினா தான் உனக்கு கோல்டு ப்ராப்ளம்.
ம்.
அது வருதுங்கிறது உனக்கு ஃபுட்பால் மாதிரி முன்னாடி தெரியும். அது அமெரிக்காவில் தான் ப்ராப்ளம், இந்தியாவில் ப்ராப்ளம் வராது. அது மாதிரி ஆச்சுன்னா இங்கே ரூபா செஞ்சுரி போட்டுரும்.
ஆ.
ஏன்னா நம்ம கம்பீர் மாதிரி கோச்செல்லாம் தான் ஆர்பிஐயில் வச்சுருக்கிறோம். புரியுதா? ஸோ
இப்ப நீங்க சொல்ற கணக்குக்கு பார்த்தா இப்பவே ஹண்ட்ரட் தாண்டி இருக்கணும் அப்படின்றத நீங்க ரொம்ப நாளா சொல்றீங்க.
தொண்ணூற்றி ரெண்டு இன்னைக்கு இருக்கணும். நான் நூறு அடிச்சிரும் தான் சொன்னேன்.
ம்.
தொண்ணூற்றி ரெண்டு வந்திருக்கணும். அதை நம்ம கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியர் டாலராக விற்று காப்பாற்றிருக்கிறார்.
ஸ்டில் எயிட்டி நைன் ஃபிஃப்டி எல்லாம் கிராஸ் பண்ணிட்டு பின்னாடி வந்திருக்கு.
என்ன வந்திருக்கு? பத்து பைசா ஏறி இருக்குது. அது எவ்வளோ டாலர் விட்டான்னு யாருக்கு தெரியும்? நீ போய் இப்போ அது வாங்கினேன்னா உனக்கு மூணு பர்சன்ட் மார்க்கப் இல்லாமல் தரமாட்டான். அப்போனா உனக்கு எவ்வளோ ஆச்சுன்னா ஒரு மூணு ரூபா நைன்ட்டி ஒன்னுக்கு கம்மியாக நீ eighty nine fifty into three percent போட்டுக்கோ. நூறுரூவாய்க்கு மூணு ரூபா, தொண்ணூறுரூவாய்க்கு ரெண்டு ரூபா எழுபது காசு, ரெண்டாயிரம் ரூபா உனக்கு இல்லாமல் வராது.
ரெண்டு ரூபான்னு வச்சுக்கலாம். தொண்ணூத்தி ரெண்டு ரூபா இல்லாம கிடைக்காது இன்னைக்கு.
இன்றைக்கி உனக்கு தொண்ணூற்றி ரெண்டு ரூபா தான் நீ பேங்க்கில் போனால் கிடைக்கும்.
ஆனா வாங்கும்போது தொண்ணூறு ரூபாய்க்கு தான் வாங்குவாங்க.
ஆ எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு வாங்குவான்.
ஆ எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு. ஓகே சார், அதுல ஒரு ரூபா கூட ஓகே, நம்ம லாஸ்க்கு தான் கொடுத்தாகணும் எப்படியும்.
அப்படி கிடையாது, உனக்கு புத்திசாலித்தனம் இருந்தால் வேறு. பட் யூன் யூனிவர்சல் பிரின்சிபல்.
ஆ அது ஓகே.
அதனால தான் இப்போ நீ கேட்குறல்ல ஏன் ஹவாலா மார்க்கெட் இருக்குன்னு.
ம்.
இந்த ஃபைவ் பர்சன்ட் டேக்ஸு நம்ம அம்மையார் போட்டதுனால தான் பர்மா பசாரில் ஒரு மார்க்கெட்டே உருவாயிடுச்சு. ஐம்பது பைசாவில் உனக்கு கிடைக்கும், தொண்ணூறுரூவாவில் உனக்கு இன்னைக்கு இதில் கிடச்சிரும்.
டாலர் கிடைக்கும்.
நீ போய் பர்மா பசாரில் நின்னேன்னா இந்த சைடு கொடுத்தேன்னா தொண்ணூறுரூவா அப்போ கொடுத்தேன்னா அந்த சைடில் ட உனக்கு எந்த ஊர் கரன்சி வேணாலும் கொடுப்பான்.
ம்.
உனக்கு யூரோ வேணுமா, பிரிட்டிஷ் பவுண்ட் வேணுமா, ஜாப்பனீஸ் யென் வேணுமா, யூஏஇ தினார் வேணுமா, என்ன கேட்டாலும் கொடுப்பான்.
அந்த அளவுக்கு ஆக்சுவலா புழக்கம் இருக்கு.
பழக்கம் இருக்குது பாஸ். என்ன most of the money will be in number two because நீ ஆல்ரெடி நான் டேக்ஸ் கட்டின பணம்.
ம்.
இப்போ நான் வெளிநாட்டுக்கு போகிறேன்னு வையி, நான் டேக்ஸ் கட்டின பணம், நீ அதில் எனக்கு அஞ்சு பர்சன்ட் டேக்ஸ் கேட்குற. நான் பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே போயிடுச்சுன்னா எனக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் கேட்குற. நான் எதுக்கு எப்படி கட்டுவேன்? அஞ்சு பர்சன்ட் டேக்ஸ் கட்டிட்டு ஒரு வருஷம் கழிச்சு வாங்கிக்கேன்னா ஆல்ரெடி டேக்ஸ் கட்டின பணத்தில் நீ டேக்ஸ் கட்ட சொன்னேன்னா அதனால தான் பிளாக் மார்க்கெட்.
ம். சார், ஆல்ரெடி டாக்ஸ் கட்டின பணத்துல டாக்ஸ் கட்ட சொன்ன இதே விஷயத்தை தான் ஜிஎஸ்டிக்கு நாங்க முன்னாடி கேட்டோம். நீங்க அது அப்படிதான் அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
இல்லை இல்லை ஜிஎஸ்
இந்த பர்மா பஜார் மாதிரியான இடங்கள்ல வந்து உங்களுக்கு ஃபாரின் கரன்சிஸ் இருக்கு அப்படின்னு. ஸோ ஆப்வியஸா அவங்க பண்றது பிசினஸ் ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் வைக்க தானே செய்வாங்க.
Correct correct.
How can you take it as tax?
ஏன்னா பேங்க்கு நான் அது டேக்ஸ் இல்லையே.
ம்.
ஏன்
இந்த ரஷ்யன் இது வந்து கோல்டை செல் பண்றாங்கன்றது நான் வெறிய வேற எங்கேயோ கேட்டோம்னு நான் சொல்லல. ரஷ்யால இருந்து வர்ற பேப்பர்ஸ் மீடியா சொல்றதை வச்சு தான் நான் சொல்றேன்.
பட் ரஷ்யாவில் வருது நீ boss, Russia is an authoritarian country.
ah Okay.
அவன்.